பரக்கத்திலும் செய்வானாக. ஆஹ் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. அவங்களுடைய ஹவுகலா புத்தகத்துடைய கடைசி பாடங்களுக்கு நம்ம வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு முன்னாடி ஹவுகலாவுடைய அர்த்தம் என்ன, அதாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவுடைய அர்த்தம் என்ன, அப்புறம் அதனுடைய சிறப்புகள் என்ன, அப்புறம் அதுல இருக்கக்கூடிய நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கைகள், நம்முடைய நம்பிக்கைகள் சம்பந்தப்பட்ட அடிப்படை விஷயங்கள் என்ன, இதெல்லாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் படிக்க போற பாடம் ஹவுகலாவிற்கு சில தவறான விளக்கங்களும் எச்சரிக்கைகளும். தப்பு தப்பா சில விளக்கங்கள் ஹவுகலாவுக்கு சொல்லப்பட்டிருக்கு, அது தப்பு, அது சம்பந்தமான எச்சரிக்கை என்ன அப்படிங்கிறத தான் இந்த பாடத்துல நம்முடைய ஷேக் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, விளக்குகிறார்கள். கண்ணியமிக்க இந்த ஹவுகலாவின் அர்த்தங்கள், அதன் சிறப்புகள் கடந்த ஆய்வுகளில் சென்று விட்டன. ஆய்வுனா நம்முடைய ஷேக் ஒரு ஆய்வா, அதாவது ஒரு ரிசர்ச்சா, ஒரு தேவையான பாயிண்ட்ஸ் எல்லாம் முக்கியமா சுருக்கமா எடுத்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை தான் சொல்றாங்க. அப்ப அதுல மீனிங், அதோடைய அர்த்தம், சிறப்புலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் அடங்கியுள்ள இஸ்லாமிய கொள்கை தொடர்பான ஆதாரங்களும் சுருக்கமாக கூறப்பட்டு விட்டன. இது வரைக்கும் அதையும் சொல்லியாச்சு. இஸ்லாமிய அகீதா, நம்முடைய ஷரியத்தில் நமக்கு சொல்லியிருக்கிற அகீதா என்ன இதுல இருக்கு, அதுல ஆதாரம் என்ன இருக்கு, அதையும் படிச்சுட்டோம். இங்கு தற்போது இந்த ஹவுக்கலாவை தொடர்புபடுத்தி கூறப்படுகிற தவறான சில விளக்கங்களை பற்றி பார்ப்போம். என்ன தவறான விளக்கங்கள் இருக்குது பொதுவா மக்களுக்கு மத்தியில சிலர் அப்படி சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, முதலாவது, மக்களில் இந்த ஹவுகலாவை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா இந்த திக்ர் இருக்கு, இத இஸ்திர்ஜா எனப்படும் ஆதரவு வைத்தல் என்ற அர்த்தத்தில் பயன்படுத்துகின்றன. ஏதாவது ஒரு விஷயத்துல அல்ல ஒரு சோதனையில அல்லாஹ்வின் பக்கம் நம்பி ஆதரவு வைக்கிறதுக்கு இந்த வார்த்தையை சொல்றாங்க. அப்படி சொல்றது இல்லை இது. ஆனால் அதில் இஸ்திஆனத் எனப்படும் உதவி தேடுதலுக்கான அர்த்தம் எதிரொலிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அதாவது ஹவுகலாவுடைய அடிப்படை, அதுல இருக்கக்கூடிய விஷயம், அதுல இருக்கிற சாரம் என்ன, அதுல இருக்கிற ரொம்ப முக்கியமான அது, அதை எதுக்கு நம்ம அதிகமா சொல்லணும் அப்படின்னா இஸ்திஆனாவுக்கு தான். இஸ்திஆனானா என்ன தெரியுமா? அல்லாஹ்வோட உதவி கேட்கிறது. அல்லாஹ்வோட உதவி கேட்கின்ற நிலைக்கு உதவி கேட்பதற்காக நாம அதை தேடி, இஸ்திஆனத்தை தேடி, உதவியை தேடி இந்த வார்த்தையை, இந்த திக்ர சொல்லணும். ஆனா ஒன்று நடந்து முடிஞ்ச பிறகு அல்ல நடக்கிறதுக்கு முன்னாடி ஆதரவு வைக்கிறதுக்கு இது சொல்றது இல்ல. இஸ்திர்ஜா அப்படிங்கிற அர்த்தம் அதுல இல்ல.
அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய அர்த்தம், இதுல இருக்கிற அர்த்தம் என்ன, அதனுடைய பாயிண்ட் அப்படின்னா, நாம அல்லாஹ்வோட உதவி தேடலை நம்பி அந்த நம்முடைய அக்கீதாவுல எதுவுமே அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம நடக்காது, அல்லாஹ் உதவினத்தான் இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ்விடம் உதவி கேட்கறதுக்கு நாம இந்த வார்த்தை சொல்லணும். ஆனா சிலர் என்ன செய்யறாங்கன்னா, ஆதரவு வைக்கிறதுக்கு அல்லாஹ்வோட ஒன்று ஏற்கப்படணும், இந்த மாதிரி சில விஷயங்கள் அல்ல ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க வந்து பின்னாடி அதை சொல்ற மாதிரி பண்றாங்க. இது தவறு. இது குறித்து இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறும்போது, இமாம் இப்னு தைமியா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹவுக்கலாவை அதிகமானவர்கள் தங்கள் சோதனைகளின் போது பதறிப்போய் பதற்றத்துடன் பொறுமையின்றி கூறுகிறார்கள். அதான் இஸ்திர்ஜாக்காக சொல்றாங்க. எப்படி இன்னால் இல்லாஹி என்று சொல்வதை போல, ஏதாவது ஒரு கஷ்டம் ஒரு சோதனை வந்துருச்சுன்னா உடனே பதறி ஒரு ஒரு கவலையில ஒரு பதற்றத்துல அந்த கஷ்டமானதுல லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அப்படி சொல்றாங்க. அப்படி சொல்றது இல்லை இது. இது அல்லாஹ்விடம் நாம் உதவியை கேட்பதற்கு, நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோமா, எதுவா இருந்தா அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம நடக்காதுன்ட்டு அல்லாஹ்விடம் திரும்பி உதவி கேட்கறதுக்கு தான் இது சொல்லணும். நாம ஒரு கஷ்டமான நேரத்துல இன்னால் இல்லாஹி சொல்றது மாதிரி அல்ல இது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இன்னால் இல்லாஹி இன்னா இலை ராஜியோன் எப்ப சொல்லுவோம்? நமக்கு ஒரு கஷ்டம், ஒரு மனசுக்கு ஒரு ஒரு முசீபத்தை எதிர்கொண்டுட்டோம், அதாவது ஒரு முசீபத், ஒரு துன்பம் நம்முடைய லைஃப்ல ஒரு ஒரு சேட் வந்துருச்சுன்னா, அப்ப அந்த நேரத்துல நம்ம அல்லாஹ் அல்லாஹ் நாடி இருந்தது, அல்லாஹ் அல்லாஹ்வோட நம்ம எப்படி நாடுவோம்? இன்னால் இல்லா அல்லாஹ்விடம், அல்லாஹ்வுக்கு உரியது இது, இன்னா இலைஹி ராஜியூன், அல்லாஹ்விடமே நாம திரும்பி செல்லக்கூடியவர்கள் அப்படின்ட்டு எப்படி அந்த கஷ்டமான நேரத்துல ஆஹ் பதற்றத்துல இருக்கிற நேரத்துல பொறுமைக்காக நம்ம இதை சொல்லுவோமோ, அந்த மாதிரி ஒருத்தர் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாவ சொல்றது இல்ல. நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க. அது வந்து இஸ்திர் இஸ்திர்ஜா, இஸ்திர்ஜானா ஆதரவு வைக்கிறதுக்காக சொல்றது. ஆதரவு வைக்கிறதுக்கு இதை சொல்ல மாட்டோம். ஆதரவு வைக்கிறதுக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுவோம். ஆனா இஸ்தி ஆனா, இஸ்தி ஆனா அப்படின்னா உதவி தேடுவதற்கு, அது எப்பவுமே நம்ம அல்லாஹ்வோட உதவி தேடி நிக்கிறோங்கிறத கேட்கறதுக்கு நம்ம சொல்றது. ஓகே, அப்போ இதை ஷேக் சொல்றாங்க, இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க, இது இஸ்தி ஆனாதானே தவிர இஸ்திர்ஜா அல்ல. இஸ்திர்ஜா அப்படின்னு சொன்னா அதாவது அல்லாஹ்விடம் திரும்பி ஆதரவு வச்சு இருக்கிற நிலை, எதிர்பார்த்து நிக்கிற நிலை, அதுக்காக இது சொல்றது இல்லை, இஸ்தி ஆனாவுக்காக உதவி தேடுறதுக்காக அப்படின்ட்டு ஷேக் அவர்கள் விளக்குறாங்க, நம்முடைய ஆசிரியர். ஓகே, புரிஞ்சிச்சுல? ஓகே, நம்பர் டூ, இந்த ஹவுக்கலாவை ல ஹைல ல ஹைல என்று மொழியியல் அடிப்படையில் சிலர் கூறுகிறார்கள். இப்படி இருக்கு. அதெல்லாம் நம்ம வழக்கத்துல நம்ம எல்லாம் கேட்டிருக்க மாட்டோம் லா ஹைல அப்படின்ட்டு. ஆனா இந்த லாங்குவேஜ் பெர்ஸ்பெக்டிவ்ல, மொழியியல் ரீதியா அரபிக் லாங்குவேஜ், அந்த அரபி மொழியை பத்தி பாஷையை பத்தி ஒரு இது தெரிஞ்சவங்க அவங்க வந்து சிலர் வந்து இப்படி கூட லா ஹைலன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு அவங்க லாங்குவேஜ் பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றாங்க. இப்படி சொல்வது பலவீனமான மொழி வழக்கில் உள்ளது.
ஆனா இது சரியில்லை, இது ஒரு வீக் பெர்ஸ்பெக்டிவ், இது வந்து வழக்கத்துல சிலர்கிட்ட இருக்குது, ஆனா இப்படி சொல்லக்கூடாது, இது சரியில்லை, இதை தவிர்ப்பதுதான் நல்லது என ஜௌஹரி கூறுவதாக இமாம் நவவி ரஹிமஹுல்லா கூறுகிறார். அப்போ லா ஹைல சொல்லக்கூடாது, லா ஹவுல அப்படிதான் சொல்லணும். நம்பர் த்ரீ, இந்த ஹவுக்கலாவை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவை லா ஹவுலல்லாஹ் என்று சிலர் சுருக்கி சொல்வது தவறான பாதிப்பை தரக்கூடிய, ஷரியத் எப்படி முழுமையாக கூற வேண்டும் என்று கூறியிருக்கிறதோ அதற்கு மாற்றமாக கூறும் பழக்கம். இதுவும் சிலர் மக்கள்கிட்டே உண்டு. இது லா ஹவுல் அல்லாஹ், லா ஹவுல் அல்லாஹ், நாம வேணா சொல்லாம இருக்கலாம், ஆனா இருக்கு. லா ஹவுல் அல்லான்ட்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிறத சுருக்கிட்டு அது லா ஹவுல் அல்லான்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அதுவும் தவறு, அது அந்த அந்த கருத்தை பாதிக்குது. இன்னும் சொல்ல போனா அல்லாஹு தாலா முழுமையா சொல்லணும்னு நமக்கு ஷரியத்துல என்ன சொல்வோம் அதுக்கு மாற்றமா செய்யறது இது அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்களிடம், அவங்க ஒரு பெரிய இமாம், மிகச்சிறந்த இமாம், அல்லாஹ் அக்பர், நம்முடைய ஆஹ் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இமாம், அவங்க சவுதியால வாழ்ந்த பெரிய முஃப்தியில ஒருத்தவங்க, மிக முக்கியமான இமாம்கள்ல ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா நிறைய வகுப்புகள் நடத்தியிருக்காங்க, நிறைய மார்க்க ஃபத்வாக்கள் கொடுத்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இதை பற்றி கேட்கப்பட்ட போது இதை பத்தி கேட்கப்பட்டுச்சு, லா ஹவுலல்லா அப்படி சொல்லலாமா அப்படின்னு. இப்படி சுருக்கி சொல்வது தவறான ஒன்றுதான். அதை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று முழுமையான முறையில் கூறுவது கட்டாயமாகும் என்று பதிலளித்தார்கள். கடமை என்னன்னா முழுமையா தான் சொல்லணும், இப்படி சுருக்கக்கூடாது, லா ஹவுல அல்லாஹ் சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான்காவது ஃபோர்த் பாயிண்ட், இந்த ஹவுக்கலாவிற்கு பொய்யான, மாற்றமான, தவறான, சம்பந்தம் இல்லாத, நாடப்படாத விளக்கங்களையும் அர்த்தங்களையும் கூறுவது இப்படி இருக்கிறாங்க மக்கள். எடுத்துக்காட்டு யஹ்யா இப்னு ரபி உல் அஷ்அரியின் விளக்கத்தை போல. அப்படி ஒருத்தர் அஷ்அரி அப்படிங்கிற ஒரு மதுஹபை சேர்ந்தவர், ஆஹ் அவர் வந்து ஒரு தவறான, பொய்யான, மாற்றமான, சம்பந்தமே இல்லாத அல்லாஹு தாலா இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லால என்ன நாடுறானோ, என்ன கருத்தை நமக்கு வச்சிருக்கானோ அதையெல்லாம் நாடாம வேற ஒரு அர்த்தத்தை அவர் சொன்னார். அவர் சொல்றாரு அவர் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா, ஹவுக்கலாவின் இந்த வாசகம் இதை பயன்படுத்துகிற இடத்தை பொறுத்து கருத்தை தரக்கூடியது. எந்த இடத்துல சொன்னா அதுக்கேற்ற மாதிரி அர்த்தம் வரும். ஒன்றை விட்டு தப்பித்தலும் ஒன்றை செய்ய ஆற்றல் பெறுவதும் எப்போதும் எல்லா புறத்திலும் இருக்கவே செய்யும். அந்தந்த நேரத்தில் அடியான் செயல்பட செயல்பட அந்த ஆற்றல் கிடைத்து கொண்டே இருக்கும். எனினும் அதனில் விளைவுகள் இல்லாமல் இருக்கும். அவர் என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது அர்த்தம் கொடுக்கும்.
ஏன்னா ஒன்றை விட்டு தப்பிக்கிறது, ஒரு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஆற்றல் பெறுவது, இதுதானே ஹவுக்கலாவுக்கு உள்ள நோக்கம். அப்படின்னா எந்த இடத்துல அவர் சொல்றாரோ அதுக்கேத்த மாதிரி அவருக்கு அங்க வந்து என்ன அவரு அவருக்கு ஆற்றல் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். சொல்ல சொல்ல பவர் கிடைக்கும் அப்படின்றாரு. சொல்ல சொல்ல ஆற்றல் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனா அதுல விளைவுகள் தெரியாது அப்படின்றார். அதோடைய விளைவு, அதோடைய எஃபெக்ட் என்னங்கிறது வெளியில தெரியாம இருக்கலாம். ஆனா அவருக்கு ஆற்றல் அதிகமா கிடைக்க ஆரம்பிச்சிடும், சொல்றதுக்கு ஏத்த மாதிரி, அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி அப்படின்னு சொன்னார். ஹவுக்கலாவின் மூலமாக அடியான் அல்லாஹ்வினுடைய உள்ளமை, தாத், தாத்னு அல்லாஹ்வுடைய உள்ளமை அர்த்தம். அல்லாஹு தாலாவுக்கு அவனுக்கு என்ன தாத்துல அவனுடைய பண்புகளாக அவனுடைய உள்ளமையில, அத உள்ளமைனா அவனுடைய மெய்ப்பொருள், மெய்யா அவன் எப்படி இருக்கிறானோ அது, அதான் தாத். மெய்யா அவனுடைய நிலை என்ன, எசன்ஸ். ஓகே, எசன்ஸ் சொன்னா புரியுதா? அல்லாஹ்விடம் என்ன எசன்ஸோ அதுதான் தாத். சுப்ஹானல்லாஹ், அந்த தாத்தை நம்மளால கற்பனை பண்ண முடியாது, நம்மளால அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, விளக்க முடியாது. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, யஹ்யா இப்னு ரபி உல் அஷ்அரி அப்படிங்கிறவர் அவர் சொன்னதைத்தான் இப்ப மறுக்கிறாங்க பாருங்க. அவர் என்ன சொன்னாரு, இடத்துக்கு ஏத்த மாதிரி அது சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாரா? அவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா, ஹவுக்கலாவை சொல்லும் போது ஒரு அடியான், நாமெல்லாம் அடியார்கள் தானே, நாமெல்லாம் மனிதர்கள். அப்போ நாமெல்லாம் சொல்லும் போது அல்லாஹ்வுடைய உள்ளமை, பண்புகள், சிஃபாத், செயல்கள், அஃஆல், அஃஆல்னா செயல்கள், அல்லாஹ்வுடைய செயல்கள், குணங்கள், பண்புகள், சிஃபாத், தாத், இது ஆகியவற்றை சார்ந்தே இருப்பான். இப்படி சொல்லும் போது அல்லாஹ்வுடைய இந்த ஹவுக்கலாவை சொல்லும் போது அவன் அல்லாஹ்வுடைய தாத்துக்கும் சிஃபத்துக்கும் செயலுக்கும் சார்ந்து இருப்பான். இது இந்த அனைத்திலும் அவன் அல்லாஹ்வுக்கு எந்த இணைகளையும் ஏற்படுத்த மாட்டான். இதன் மூலமாக அடியானுக்கு அவன் செயல்படுவதின் ஆற்றல் உறுதி செய்யப்படுகின்றன. அப்போ இதையெல்லாம் சொல்ல சொல்ல அவனுக்கு ஆற்றல் உறுதி செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா இவன் அல்லாஹ்வோட கனெக்ஷன்ல இருக்கிறான் அப்படின்னு அவர் சொன்னார். சொல்லிட்டு சில நேரங்களில் எந்த தொடர்பும் இல்லாமலும் சில நேரங்களில் நிர்பந்தமாகவும் தனக்கான சக்தியை அந்த அடியான் பெற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொன்னார். இது ஒரு தப்பான விளக்கம் அப்படின்னு ஷேக் இங்க சொல்லும் போது இப்ப இதுக்கு பதில் எப்படி கொடுக்கறாங்க அப்படின்னு படிப்போம். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள். இப்ப இமாம் இப்னு தைமியா இதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு பாருங்க. அவங்க சொன்னாங்களாம், இது ஒரு அபூர்வமான தீர்ப்பாகும். இந்த ஜட்ஜ்மெண்ட், அவர் சொல்ற ஜட்ஜ்மெண்ட், அவர் கொடுக்கிற விளக்கம் இருக்குது, இது ரொம்ப அபூர்வமா இருக்குது. அஷாயிராக்கள் என அவர் யாருங்கிட்ட அஷாயிரா கொள்கை சேர்ந்தவர். அஷாயிரானா யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய பண்புகள்ல சிலதை ஏற்றுக்கிட்டு நிறைய மறுத்தாங்க. அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரஹிமஹுல்லா அவங்க ஒரு பெரிய இமாம் தான். அவங்க முதல்ல தப்பான சில கொள்கைகள் இருந்தாங்க. என்ன, அல்லாஹ்வுடைய பண்புகளை சிலதை மட்டும் ஏத்துக்கிட்டு பலதை அறிவை கொண்டு தர்க்கம் செய்து, அதாவது வாக்குவாதம் செய்து, இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் இருக்க முடியாது, அப்படி இப்படின்னு சொல்லி அல்லாஹ் தனக்கு சொன்ன பண்புகளை அவர் ஆரம்பத்துல மறுத்தார். யாரு? அபுல் ஹசன் அல் அஷ்அரி அப்படிங்கிற ஒரு இமாம். அவரை பின்பற்றி கொண்டு போனவங்களை தான் அஷ் அரி அஷ் அஷா இரான்னு சொல்லுவாங்க, அஷ் அரியா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப அஷ் அதாவது ஒரு கூட்டத்துக்கு வைக்கிற பேர் இது. ஏன்னா அபுல் ஹசன் அல் அஷ்அரி ரஹிமஹுல்லா அவங்க பேர்ல அவங்க தான் முதல்ல தொடங்குனதுனால இந்த கொள்கை பத்தி அவங்க தௌபா செய்து போயிட்டாங்க, அதை விட்டுட்டாங்க அந்த கொள்கையை. ஆனா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க அந்த கொள்கையை பிடிச்சுக்கிட்டு தொங்கினாங்க. அவங்களதான் அஷாயிரா அஷ்அரியா அப்படின்னு சொல்லப்படும். இந்த கூட்டம் வந்து ஆஹ் ஈராக் ஈராக் நாடு இருக்குது, அதனுடைய பஸ்ராங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த பஸ்ரா நகரத்துல ஹிஜ்ரி இருநூத்தி அறுபதுல இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரி பிறக்கிறாங்க. அவங்கள பின்பற்றி கொண்டு கிளம்பியவங்க இவங்க. அவங்க பிரச்சாரம் செய்ய பிரச்சாரம் செய்ய அவங்கள பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இவங்க இந்த இமாம் வந்து ஒரு நாற்பது வயது வரைக்கும் அஹ் அபு அலி அல் ஜுப்பாயி அப்படிங்கிற ஒரு முஅத்தசிலா கொள்கையில இருந்தவரை ஃபாலோ பண்ணாங்க. அபுல் அபு அலி அல் ஜுப்பாயி அப்படிங்கிற ஒரு முஅத்தசிலா கொள்கை. முஅத்தசிலானா அறிவுக்கு எது பொருந்தோ அதை மட்டும் தான் எடுத்துக்கணுங்கிறது. அறிவுக்கு பொருந்தலைன்னா அல்லாஹ் என் சொன்னாலும் சரி நபி சொன்னாலும் அது அது அதை எடுத்துக்கூடாது, அதுக்கு வேற அர்த்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வேற அர்த்தம் கொடுப்பாங்க, இல்லைன்னா அறிவுக்கு பொருந்தலை இதெல்லாம் உண்மையாவே இருக்காதுன்னு நிராகரிச்சிருவாங்க. இவங்க தான் முஅத்தசிலாங்கிற கொள்கைக்காரங்க. அப்படிப்பட்ட முஅத்தசிலா கொள்கையில் இருந்தவர், சரியா, அவர் தான் வந்து அபு அலி அல் ஜுப்பாயிங்கிறவர். அவரு அவருடைய மாணவரா தான் அபுல் ஹசன் அல் அஷரி ரஹிமஹுல்லா இருந்தாங்க, சரியா. அப்புறம் அவங்க அவங்களுடைய ஆசிரியரை எதிர்த்து வெளியேறிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துல வந்து இவங்களுக்கு சில விஷயங்கள்ல எது சரி எது தப்புங்கிற மாதிரி சில கொள்கை உருவாச்சு. அதுல அவங்க என்ன செய்தாங்கன்னு கேட்டா, இந்த அபுல் ஹசன் அல் அஷரி ரஹிமஹுல்லா இவங்க பின்னாடி இவங்க தத்துவம் தர்க்கம் இந்த மாதிரிலாம் நிறைய பேச ஆரம்பிச்சு அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய. அதுல அல்லாஹ்வுடைய பண்புகள்ல அல்லாஹ்வுடைய ஹயாத், உயிர், அறிவு, ஆற்றல், பேச்சு, நாட்டம், அல்லாஹ் கேட்கறது, அதாவது செவி ஊறக்கூடிய தன்மை, பாக்குறது, இப்படி ஏழு தவிர மத்த எல்லாத்தையும் மறுத்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய பண்புகள்ல அஷாயிராக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா அல்லாஹ்வுடைய பண்புகள்ல ஏழு பண்பு தான் ஏத்துக்குவாங்க, மற்றது எல்லாத்தையும் மறுத்துருவாங்க. மறுத்துருவாங்கன்னா என்னன்னா அதுக்கு வேற வேற அர்த்தம் சொல்லி அல்லது இதெல்லாம் இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறுத்துருவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் அதெல்லாம் சொன்னா படைப்புகளோடு கம்பேர் பண்றதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தர்க்கம் பண்ணாங்க, ஆர்குமெண்ட் பண்ணாங்க. தீன்ல இந்த மாதிரி ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அப்போ அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சு இப்படி ஒரு கூட்டமா உருவானவங்க தான் அஷாயிரா. இன்னைக்கும் நம்ம நாட்டுல, இலங்கையில, உலகத்துல பல நாடுகள்ல ஹனஃபி மதுஹபு இப்படின்னு சில மதுஹபுகள்ல இருக்கிறவங்கள்ட்ட இந்த அஷாயிரா கொள்கை தான் இருக்கும். அவங்கள்ட்ட அல்லாஹ்வுடைய பண்புகள் சம்பந்தமா ஈமான் கொள்ள சொன்னா ஏழைத்தான் சொல்லுவாங்க. அதாவது நான் முதல்ல சொன்னது போல அல்லாஹ்வுடைய ஹயாத், உயிரை, அல்லாஹ்வுக்கு உயிர் உண்டு அதை நம்புவாங்க.
அல்லாஹ்வுக்கு அறிவு உண்டு நம்புவாங்க, அல்லாஹ்வுக்கு ஆற்றல் குத்ரத் உண்டு நம்புவாங்க, அல்லாஹ்வுடைய பேச்சு அல்லாஹ் பேசக்கூடியவன் நம்புவாங்க, அல்லாஹ்வுக்கு நாட்டம் அவன் நாடுவான் ஒரு விஷயத்த அந்த தன்மை உண்டுன்னு நம்புவாங்க, அப்புறம் அல்லாஹ் கேட்பான் செவியுறக்கூடிய தன்மை உண்டுன்னு நம்புவாங்க, அடுத்து பாப்பான்னு நம்புவாங்க. இந்த ஏழு பண்புகளை மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு உண்டுன்னு சொல்லிட்டு இருக்கு நம்பிக்கிட்டு இருக்கிறவங்க தான் அஷாயிராக்கள். மத்த மத்த அல்லாஹ்வுடைய பண்புகள் குர்ஆன் சுன்னால வந்திருக்கிற நிறைய விஷயங்களை மறுக்கிறவங்க. இந்த அஷாயிரா கொள்கையில உள்ளவர் தான் யஹ்யா இப்னு ரபீ அல் அஷ்அரி. ஏன் அல் அஷ்அரின்னு அங்க பேரோட சேர்த்து சொல்லப்படுதுன்னா, அவர் அஷாயிராவை சேர்ந்தவர், அந்த கொள்கைக்காரர். அதனால அவருடைய பிரச்சனை இப்ப இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க, இது ஒரு அபூர்வமான தீர்ப்பு. அஷாயிராக்கள் அவருடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்றவாறு இப்படி ஒரு கருத்தை இதில் நுழைத்திருக்கிறார்கள். ஹவுக்கலாவுல அவங்க ஏன் இந்த கருத்தெல்லாம் இப்படி சொல்றாங்கன்னா, அவங்க கொள்கைக்கு தகுந்த மாதிரி அவங்க சிந்திக்கிறதுக்கு ஏத்த மாதிரி சொல்றாங்க. இது ஒரு தப்பான அர்த்தம் அப்படின்னு சொல்லி இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க. சரியா? அஷாயிராக்கள் கூறுகின்ற விளக்கம், அவங்க சொல்ற அந்த எக்ஸ்பிளனேஷன் அடிப்படையில் அசத்தியமான ஒன்றாகும். இப்ப நம்முடைய ஷேக் எழுதுறாங்க, இமாம் இப்னு தைமியா சொல்ற வார்த்தை அது முடிஞ்சிருச்சு. நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபீதஹுல்லா, அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, அவங்க சொல்றாங்க, அஷாயிராக்கள் சொல்லக்கூடிய இந்த விளக்கம் இருக்கே, இது ஒரு அசத்தியமானது. அசத்தியமானது பொய்ன்னு அர்த்தம். பொய்யான பாத்தில், பாத்தில்னா பொய்யானது, ஹக்குனா சத்தியமானது, உண்மையானதுன்னு அர்த்தம். அவர்கள் தங்களின் கொள்கைக்கு தோதுவாக ஹவுக்கலாவை விளக்குகிறார்கள். அவங்க கொள்கைப்படி அல்லாஹ்வுடைய நிறைய பண்புகள் நிராகரிக்கிறாங்க இல்லையா? அதுக்கு தம் அவங்க அவங்கள்ட்ட இன்னும் வேற நிறைய கொள்கைகள் இருக்குது, வழிகேடான கொள்கைகள். அதுக்கு தகுந்த மாதிரிதான் இவங்க விளக்குறாங்க. ஒரு அடியானுக்கு ஆற்றல் உண்டு, ஆனால் அது வெளிப்படாமல் இருக்கும் என கூறி அதற்கு கசபியா என்றும் பெயர் சுட்டி விட்டார்கள். என்ன, இவங்களை பொறுத்த வரைக்கும் அல் அடியானுக்கு ஆற்றல் உண்டு, ஆனா அது வெளிப்படாது அப்படிங்கிறாங்க. அது கசபியான்னு பேர் சொல்றாங்க. அதாவது செயல் வெளிப்படும், ஏன்னா அதற்கு தாக்கம் இருக்காது என்று கூறிவிட்டார். செயல் தெரியும் வெளியே, ஆனா அதுக்கு எஃபெக்டே இருக்காது, அதுக்கு தாக்கம் இருக்காது. அது அது பார்த்த செயல் தெரியும். ஒரு ஒருத்தர் ஒரு செயலை செய்யறாரு, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அதாவது தப்பிப்பதாக இருந்தால், பாவத்தை விட்டு தப்பிப்பதாக இருந்தால், நன்மை செய்ய சக்தி பெறுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வை கொண்டே தவிர இல்லை. அல்லாஹ்வோட உதவி இருந்தாதான் ஒரு நன்மை செய்ய முடியும், அல்ல ஒரு பாவத்தை விட்டு தப்பிக்க முடியும். இது ஹவ்கலால இருக்குது. இத இவங்க என்ன கருத்துல கொண்டு வந்து விளக்குறாங்க அப்படின்னா, ஒருத்தருடைய என்னது, ஒரு அடியானுக்கு ஆற்றல் இருக்கு, ஆனா ஆஹ் அது வெளிப்படாமல் இருக்கும், அது தெரியாது. ஆற்றல், ஏன்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் முதல்ல ஆற்றல் உண்டு, அது வெளிப்படாதுங்கிற ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது அதுல, சரியா? அதாவது ஒரு செயல் தெரியுது, ஆனா அதுக்கு ஆற்றல்லாம் இருக்காது, அதுக்கு எந்த தாக்கம்லாம் இருக்காது அப்படிங்கிறது அவங்க கொள்கை. அந்த ஆற்றலை கஸ்பி செயல்படுத்துதல் என்கின்றார்கள். அவங்கள பொறுத்தவரைக்கும் அந்த ஆற்றல், அந்த ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு காரியம் செய்யறதுக்கு ஒரு பவர் இருக்குன்னா அது வந்து அதை வந்து கஸ்பி செயல்படுத்துறது. அது உண்மை என்னவெனில், இதே கருத்தை தான் அடியானுக்கு ஆற்றல் இல்லை என்ற சொல்லின் வழியாக ஜப்ரியாக்களும் கூறுகின்றனர்.
ஜப்ரியா நேத்து பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஜப்ரியாக்கள் அப்படிங்கிறவங்க அல்லாஹ்வுடைய கதிர், அது நம்மால நம் மீது நிர்பந்திக்கப்படுகிற ஒன்றா இருக்குது. மனுஷனுக்கு நீ எந்த ஆற்றலுமே இல்லை, அல்லாஹ் தான் நம்மை நிர்பந்திச்சு அவன் விதியை கொண்டு நடத்துறான் அப்படிங்கிறவங்க ஜப்ரியாக்கள். ஓகே, இதுக்கு அப்படியே எதிரா இருக்கிறவங்க தான் கத்ரியாக்கள். அவங்க எதுவுமே மனுஷனுடைய எதுவுமே அல்லாஹ்வுடைய கையில இல்ல, அல்லாஹ்வுக்கு நம்ம செயலுக்கு சம்பந்தம் இல்லை, எல்லாம் மனுஷனுடைய கையில தான் ஆற்றல் அப்படின்னு நம்புறவங்க கத்ரியாக்கள். இப்ப இந்த ஜப்ரியாக்களுடைய கொள்கையில அஷாயிராக்கள் இருக்கிறாங்க. அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அஹ் அடியானருக்கு ஆற்றல் இல்லை என்ற இந்த கொள்கையை அவங்க கொண்டிருக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு பிரிவினர், அதாவது ஜப்ரியாக்களும் அஷாயிராக்களும் கூறு கருத்துக்களும் ஒன்றுதான், வார்த்தைகள் தான் வேற. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த அஷாயிராக்கள் இவங்க சொல்றாங்க ஆற்றல் உண்டுதான், ஆனா அது வெளிப்படாதுன்ட்டாங்க. ஆற்றல் இருக்குது ஆனா அது வெளிப்படாது, எல்லாமே வந்து அல்லாஹ் தான் நடத்துறான் அப்படின்ட்டாங்க. அதாவது இது இது அல்லாஹ் தான் எல்லாமே நடத்துறாங்கிறது யாருடைய கொள்கை? ஜப்ரியாக்களுடைய கொள்கை. புரியுதா? இந்த பாயிண்ட் நல்லா புரிஞ்சுங்க. ஜப்ரியாக்கள் எல்லாமே அல்லாஹ் தான் நடத்துறான். அந்த நாம செய்யற ஒவ்வொன்றுலயும் அல்லாஹ்வுடைய நிர்பந்தம், அல்லாஹ் நம்ம மீது நிர்பந்தி கம்பல் பண்ணி ஒன்றை செய்ய வைக்கிறான் அப்படிங்கிறது ஜப்ரியாக்கள் கொள்கையில. இவங்க லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவுக்கு என்ன அர்த்தம்னு இவங்க அஷாயிராக்கள் சொல்லும் போது அப்படி அந்த அர்த்தத்தை இங்க கொண்டு வராங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே அந்த கொள்கை இருக்கு, ஜப்ரியாக்களுடைய கொள்கை அவங்கள்ட்ட இருக்குது. எல்லாம் சுதந்திரம் இல்லாம அல்லாவை கொண்டு அல்லாஹ் வந்து நம் நம் மீது நிர்பந்திச்சு நடத்துற விஷயமா. அப்போ சரி, ஒரு ஒருத்தருடைய ஆற்றல் உண்டுன்னா அப்ப அல்லாஹ்வுடைய ஆற்றல் அவனுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனிதனுக்கு அந்த ஆற்றல் கிடைக்குது. ஆனா அந்த ஆற்றல் எல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாமே எல்லாமே வந்து அது அதனால எந்த பலனும் இல்லை, அல்லாஹ் நிர்பந்திச்சு அது நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தத்தை முன்வைக்கிறாங்க. இது தப்பு. இவங்க சொல்றது என்னன்னு கேட்டா ஜப்ரியா கொள்கை வேற வார்த்தையில சொல்றாங்க அப்படின்னு ஷேக் மறுக்கிறாங்க, அவருக்கு ரத்து கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு பிரிவினரும், அதாவது இந்த ரெண்டு கூட்டம் எப்படி ஜப்ரியா அஷாயிரா கூறும் கருத்துகள் ஒன்றுதான், வார்த்தைகள் தான் வேறு. இதற்காகத்தான் இவர்கள் முயற்சியினால் வருகின்ற ஆற்றல் என்னும் சொல் பிரயோகத்தை பயன்படுத்தியுள்ளனர். அதனால தான் இவங்க என்ன சொல்றாங்க, முயற்சி செய்வதால வர்ற ஆற்றல்னு சொல்றாங்க. அது என்ன ஆற்றல்னா முயற்சி இவர் செய்யறாரு, அந்த ஆற்றல் தான் வருது அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹ்விடம் வந்து அந்த ஆற்றல் இவருக்கு தரப்படுது அப்படிங்கிற. ஆக இவருக்குன்னு ஒரு ஆற்றல்லாம் இல்ல, இவர் எந்த மனுஷனும் அல்லாஹ்விடம் அது கிடைக்கிறத வச்சுதான் செய்துட்டு இருக்கான். அப்ப வந்து இவனுக்குன்னு ஆற்றல் ஒண்ணுமே இல்ல, எல்லாமே அல்லாஹ்வே செய்ய வச்சுட்டான், இவ மனுஷனை செய்ய வைக்கிறதே அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனிதனுக்கு இருக்கிற சுயமா அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஆற்றலை இவங்க மறுக்கிறாங்க, மறைமுகமா வார்த்தையை மாத்தி விளக்குறாங்க அப்படிங்கிறாங்க. சரியா? ஏனெனில் அதுதான் வெளிப்படாத ஆற்றலாக உள்ளது. இவங்களுடைய கருத்துடைய வெளிப்படலை, ஆற்றல் வெளிப்படலைன்னு சொல்றது அர்த்தம் அதுதான். ஒவ்வொரு அடியானும் அனைத்து செயல்களையும் செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டவன் என்று ஜஹ்மியாக்கள் சொல்வதைப் போலவும் இவரது கூட்டம் அமைந்திருக்கிறது என்பதுதான் இதன் முடிவான கருத்தாக இருக்கு. இவங்க சொல்றதை பார்த்தா ஜஹ்மியான்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கூட்டங்களுடைய பெயர்களை படிக்கும் போது அவங்களுடைய வரலாறை லைட்டா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஓ இப்படி ஒரு கூட்டமா, ஆமா வரலாறுல வழிகெட்டு போனவங்க அல்லாஹ்வுடைய விஷயத்துல, தீனுடைய விஷயத்துல, சுன்னா உடைய விஷயத்துல, நபி வழி விஷயத்துல வழிகட்டு போனோம் வழிகட்டு போனவங்க நிறைய. அதுல அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் விஷயத்துல வழிகட்டவங்க நிறைய. அதுல ஜஹ்மியா அப்படிங்கிறவங்க, ஜஹ்மி இப்னு சஃப்வான் அப்படிங்கிற ஒரு கூட்டம் அப்படிங்கிற ஒரு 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 ஆள், அவன் யூதன், அவன் முஸ்லீமானா முஸ்லீமான மாதிரி காட்டிக்கிட்டான். அவன் அல்லாஹ்வுடைய எல்லா பேர்களையும் எல்லா பண்புகளையும், அதாவது அல்லாஹ்வுடைய சிஃபாத், அவனுடைய நேம்ஸ், அல் அஸ்மாவுல் ஹுஸ்னா மொத்தத்தையும் அவன் நிராகரிச்சான். மொத்தமா இதெல்லாம் இல்ல, இப்படி எல்லாம் பேர் பேர் இருக்குன்னு சொன்னா படைப்போடு கம்பேர் பண்றதாயிரும், கிரியேஷனோட கம்பேர் பண்றதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜஹமி இப்னு சஃப்வான்ங்கிறவன் சொன்னான். அவனை பின்பற்றிக்கிட்டு அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு போனவங்க தான் ஜஹ்மியாங்கிற கூட்டம். அந்த ஜஹ்மியாக்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனும் செய்கிற எல்லா செயல்களையும் அல்லாஹ்வை நிர்பந்திச்சு செய்ய வைக்கிறான், கம்பல் பண்ணி செய்ய வைக்கிறான் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை தான் அஷாயிராக்களும் இதுல கொண்டு வந்து சொல்றாங்க. அப்ப ஜஹ் ஜஹ்மியா, ஜப்ரியா, அஷாயிரா இவங்க எல்லாம் இந்த விதி விஷயத்துல குழம்பி போனவங்க. அதுல வந்து அவங்க அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையில இல்ல. அவங்க என்ன செய்யறாங்க, இந்த இடத்துல எல்லாம் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாவுக்கு அவங்களுக்கு எதிரா இருக்குது இது. ஏன்னா நாம அதுல பாக்குறோம், அல்லாஹ் தாலா ஜப்ரியாக்களுக்கும் மறுப்பு கொடுத்திருக்கான், கத்ரியாக்களுக்கும் மறுப்பு கொடுத்திருக்கான். நம்ம நேத்து கூட பார்த்தோம், அந்த வீடியோ பாத்துக்கிறது சந்தேகம் வந்துச்சுன்னா. அப்படி இருக்கும்போது இந்த அஷாயிராக்கள், ஜப்ரியாக்கள், அஹ் முஅத்தசிலாக்கள், ஜஹ்மியாக்கள் இவங்கெல்லாம் தங்களுடைய கொள்கை, அதாவது விதி சம்பந்தமா அவங்க குழம்பி கிடக்கிற கொள்கையை கொண்டு வந்து இதுக்குள்ள புகுத்தி இதுதான் அர்த்தம்னு சொல்லி புது புது அர்த்தங்களை, பிதத்தான அர்த்தங்களை அவங்க சொல்றாங்க அப்படின்னு ஷேக் அவர்கள் இங்கே நமக்கு விளக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், இந்த புக்கே முடியுது. நான் கூட ரெண்டு நாள் ஆகும்னு நினைச்சிட்டு பார்ட் ஒன் போட்டேன் இன்னைக்கு. சரி, நிறைவாக இப்போ வந்து கடைசியா ஆஹ் இறுதி வார்த்தைகளை ஷேக் எழுதுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆய்வை இலகுவாக நிகழ்த்த வாய்ப்பளித்து கிருபை செய்த கண்ணியமிக்க அல்லாஹ்வை புகழ்கிறேன். இதான் ஒரு அடியான், ஒரு நல்ல மனிதன் எப்பவுமே அல்லாஹ்வை தான் நினைவு கூறணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ஷேக் அவர்கள் தான் செய்த இந்த ஆய்வை அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையில எடுத்து சொல்ற லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா சம்பந்தமாக எழுதியதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க. இச்சேவையை செவ்வனே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவனிடமே யாசிக்கிறேன். அல்லாஹ்வோட நான் துவா செய்றேன், நான் செய்த இந்த சேவையை அல்லாஹ் கபூல் செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும், அவன்கிட்ட கூலி கிடைக்கணும். இதை பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்றும் அவனிடமே பிரார்த்திக்கிறேன். மக்களாகிய நமக்கெல்லாம் இதுல நன்மை இருக்கணும், இல்மு கிடைக்கணும், அவங்களுக்கு நன்மை ஆகணும் அப்படின்னு துவா செய்யறாங்க. அவன்தான் கொடையாளனாகவும் கண்ணியமானவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் யார்? அவன்தான் வாரி வழங்கக்கூடியவன், கண்ணியமானவன், அவன்தான் ஆதரவாளர்களுக்கு தூய்மையானவன். அவனை வணங்கக்கூடியவர்களுக்கு மிக தூய்மையான இறைவன் அவன். அவனே நமக்கு போதுமானவன், பொறுப்பாளர்களின் மிகவும் சிறந்தவனும் அவனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய ஷேக் நிறைவு செய்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த புத்தகத்தை வாங்காதவங்க உடனே வாங்கி படிங்க ஒரு தடவை. அப்படி அங்கங்க இப்ப வீடியோ பார்த்து பார்த்தே கூட படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் மற்றவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் நாடினா நாளையில இருந்து ஒரு புதிய புத்தகத்தை நாம இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிப்போம். ஓகே, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். யார் வந்திருக்கிறீங்கன்னு பாத்துறேன். உம் ஜசீரா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், welcome. Mohammed Atif, Mohammed Anas, அல்லாஹ் உங்களை எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. நம்ம மற்றவங்க எல்லாம் மாஷா அல்லாஹ் இன்னைக்கு திங்கக்கிழமை வேற இல்ல, எல்லாம் கொஞ்சம் பிஸியா இருந்திருப்பாங்க. சிலர் தூங்கிட்டு கொஞ்சம் சீக்கிரம் தூங்கி எழுந்துட்டு வேலையை பார்க்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் மற்ற நேரத்துல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.